இறை இயேசுவில் அன்புக்குரியவர்களே, உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, விதைகள் முளைப்பதற்காகவே, கண்டிப்பாக கண்காட்சியில் வைப்பதற்காக அல்ல. விதைகள் என்றால் பத்திரப்படுத்துவதற்காக அல்ல. விதைகள் என்றால் பார்ப்பதற்காக அல்ல, பண்படுத்துவதற்காக. விதைகள் என்றால் காயப்படுத்துவதற்காக. விதைகள் என்றால் மடிவதற்காக. விதைகள் என்றால் உடைப்பதற்காக. விதைகள் என்றால் தன்னை அழிப்பதற்காக. இவ்வளவு இருந்தால்தான் அங்கே முளை என்பது ஒன்று வரும், முளைக்க முடியும், புதிய செடி ஒன்று உருவாகும், புதிய உயிர் ஒன்று உருவாகும். எனவே அருமையான ஒரு சிந்தனை இன்றைக்கு எடுத்திருக்கிறீர்கள். இதனை நாம் எப்படி இன்றைய வாழ்க்கை சூழலோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் நாட்டிலே நான்கு மாதங்கள் தங்கி அங்கு படிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அருமையான ஒரு சூழல், அதாவது விவிலிய மேற்படிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு, இன்னும் இரண்டு வருடத்திற்கு முப்பது ஆண்டுகள். அந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் எங்களை எல்லாம் எங்காவது இஸ்ரேல் நாட்டினுடைய பல பகுதிகளை இடங்களை பார்ப்பதற்காக கொண்டு செல்வார்கள். பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்கின்ற இடங்களை பார்ப்பதற்காக. அப்படி பார்க்க சென்ற இடத்தில் ஒரு முக்கியமான ஒன்று மசாடா கோட்டை. மசாடா கோட்டை என்று சொல்லக்கூடியது. அது யூதேய பாலைவனத்தில் இருக்கக்கூடியது, அதாவது சாக்கடல் பக்கத்தில் இருக்கக்கூடியது. அங்குதான் அந்த எசீனியர்கள் வாழ்ந்தார்கள், ஸ்நாபகர்லப்பர் போன்ற அந்த மக்கள் வாழ்ந்தார்கள். இந்த மசாதா கோட்டையினுடைய தன்மை என்ன, அதனை புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, ஒரு வரலாற்று நிகழ்ச்சி. அதாவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய இறப்புக்கு பிறகு கிபி எழுபதாவது ஆண்டு, கிபி எழுபதாவது ஆண்டு முதல் நூற்றாண்டு காலத்திலே அந்த ரோமையர்கள் வந்து என்ன செய்தார்கள் என்றால், இஸ்ரேலை தரை மட்டம் ஆக்கிவிட்டார்கள், அடித்து நொறுக்கி விட்டார்கள். டைட்டஸ் என்கின்ற அந்த ஆளுநரின் கீழ் எருசலேம் ஆலயத்தை தரைமட்டமாக்கி விட்டார்கள். எல்லா யூதர்களும் அப்படியே துண்டக்கான துணைக்கான பயந்து ஓடினார்கள். அந்த யூதர்களை எடுத்துக்கொள்கின்ற பொழுது தீவிரவாதிகள் என்கின்ற ஒரு பிரிவு உண்டு. ஆங்கிலத்தில் ஜெலட்ஸ் என்று சொல்லுவார்கள். தீவிரவாதிகள், யாருக்கும் அவர்கள் அடிபணிய மாட்டார்கள். யூத மதத்தில் பயங்கர ஓடி பாலைவனத்திற்கு சென்று விட்டார்கள். பாலைவனத்திலே ஒரு மசாரா கோட்டை என்பது உண்டு. அது ஒரு மலைக்கோட்டை, ஒரு உயர்ந்த ஒரு மலை. அந்த மலைக்கு மேலே ஒரு கோட்டை, ஏரோது அரசன் கட்டிய ஒரு கோட்டை. அந்த கோட்டையிலே மேலே சென்று அவர்கள் எல்லாரும் தங்கியிருக்கிறார்கள். ஒன்று முடிந்து விட்டது, இரண்டு வருடம் முடிந்து விட்டது, மூன்று வருடம். இந்த ரோமையர்கள் கேள்விப்படுகிறார்கள், இதோ கொஞ்ச யூதர்கள் தீவிரவாதிகள் தப்பி ஓடிவிட்டார்கள், அவர்களை பிடிக்க வேண்டும், அவர்களையும் கொல்ல வேண்டும் என்று. எனவே மசாதா கோட்டைக்கு அங்கு வருகிறார்கள். யூதேய பாலைவனத்திற்கு ரோமையர்கள் வந்து விட்டார்கள். அதற்கு இருப்பதோ மேலே, ரோமையர்கள் கீழே இருக்கிறார்கள். அவர்கள் பிடிக்க வேண்டும் என்பதற்காக மூன்று வருடங்கள், மூன்று வருடங்கள், அது ரேம்ப் என்று சொல்வார்கள், ஆங்கிலத்தில் ரேம்ப் என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் கோயிலில் நீங்கள் சென்றீர்கள் மேலே ஒரு பெரிய கல் இருக்கும், எண்பது டன் கல். அதை எப்படி அந்த கோயிலுக்கு மேலே வைத்தார்கள்? இந்த ரேம்ப் ஒன்று கட்டுவார்கள். அதிலே மெல்ல மெல்ல அந்த அந்த குறுக்கு சுவர் மாதிரி கட்டுவார்கள். மூன்று வருடங்கள் கட்டினார்கள். அந்த ரோமையர்கள் கீழே இருந்து கட்டி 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 மேலே சென்று விட்டார்கள். இவர்கள் மேலே செல்வதற்கு முன்பாக அந்த தீவிரவாதிகள் என்ன செய்கிறார்கள் அதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும். இது வரலாற்றிலே நடந்த ஒரு நிகழ்ச்சி. அவர்கள் எல்லாரும் ஒன்று கூடுகிறார்கள். இதோ இன்னும் சில நாட்களில், ஒரு வாரத்திற்குள் ஒருவேளை ரோமையர்கள் மேலே வந்து விடலாம். நாம் எல்லாரும் அந்த ரோமையர்களுக்கு அடிபணிய மாட்டோம், அடிமைகளாக செல்ல மாட்டோம், அவர்களுடைய கைகளெல்லாம் சாகவும் மாட்டோம். காரணம் என்னவென்றால் நமக்கெல்லாம் ஒரே கடவுள், யாவே கடவுள். வேறு யாரும் நமக்கு கடவுள் அல்ல, தெய்வங்கள் அல்ல, தலைவர்கள் அல்ல. எனவே நாம் நம்முடைய யாவே கடவுளுக்கு மட்டும்தான் அடிபணுவோம் என்று சொல்லிவிட்டு என்ன செய்கிறார்கள் என்றால், நூற்றுக்கு மேல் நூற்று நூத்தி இருபது பேர் இருக்கும் என்று நினைக்கின்றேன், ஒரு பன்னிரண்டு குழுவாக பிரித்து விட்டார்கள். ஒரு பன்னிரண்டு குழுவாக பிரித்து அந்த பத்து பேர் கொண்ட குழு, ஒவ்வொரு குழுவிலும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அந்த தலைவருடைய வேலை என்னவென்றால் மற்ற ஒன்பது பேரையும், அதாவது ரோமையர்கள் மேலே வந்து நம்மை பிடிப்பதற்கு முன்பாக நம்மை தொடவே அனுமதிக்க கூடாது. அந்த ஒன்பது பேரையும் வாளால் கொல்ல வேண்டும். அப்படி நூத்தி இருபது பேர்ல ஒன்பது பேர் ஒன்பது பேர் வாளால் கொல்ல வேண்டும். இப்பொழுது தலைவர்கள் பனிரெண்டு பேர் இருப்பார்கள். அவர்களிலே ஒருவர் தேர்ந்தெடுத்து அவர் மீதமுள்ள பதினோரு பேரை கொல்ல வேண்டும். கடைசியாக ஒருவர் மட்டும் மீதி இருப்பார். அவர் தன்னை வாளால் குத்தி சாக வேண்டும் ரோமியர்கள் வருவதற்கு முன்பாக. இதில் இரண்டு குழந்தைகளும் ஒரு பெண்ணும் தப்பித்து விட்டார்கள். அவர்கள் தப்பித்ததால் தான் இந்த நிகழ்ச்சி வெளியே தெரிகிறது. மூன்று ஆண்டுகள் இந்த இந்த யூதர்கள் வாழ்வதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் மேலே கொண்டு சென்று விட்டார்கள்.
அந்த அதில் தான் ஒரு அதிசயம் அடங்கி இருக்கிறது. என்னவென்றால், அந்த வாழ்வதற்கு தேவையான பொருட்கள் மேலே கொண்டு சென்றவர்கள் சில பொருள் எல்லா மீதமுள்ள பொருட்கள், உணவுப் பொருட்கள் ஏதாவது இருந்ததென்றால் எரித்து விட வேண்டும் என்று எரித்து விட்டார்கள். ஏனென்றால் நம்முடைய எந்த பொருளையும் ரோமையர்கள் தொடக்கூடாது என்பதற்காக ஒரு சில பேரீச்சம் பழங்கள் மட்டும் மீதம் கிடந்தன. ரோமியர்கள் சென்று விட்டார்கள். மேலே பார்த்தார்கள், எல்லாம் சடலம், சலனம், சடலம். ஒரே ஒரு திரி மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அதையும் அவர்கள் விட்டு சென்றார்கள். எதற்காக? இந்த ரோமியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், எங்களுடைய இந்த விடுதலை தீ அணையாது என்பதற்காக அந்த திரியை இட்டு சென்றார்கள். அதற்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால், இந்த யூதர்கள் என்ன செய்தார்கள், அங்கே கிடந்த அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்த இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுதான் இந்த யூதர்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த யூத அரசாங்கமானது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தது என்று அவர்களுக்கு தெரியும். மேலே செல்கிறார்கள். சென்ற பிறகு இதெல்லாம் பார்க்கிறார்கள். அப்படியே அவர்களுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. தங்களுடைய முன்னோர்களை நினைத்து ரொம்ப பெருமைப்பட்டார்கள். அங்கே மேலே சிதறி கிடந்த சில பேரீச்சம் பழங்கள் உண்பதற்காக எடுத்து சென்றார்கள் அல்லவா, அந்த பேரீச்சம் பழங்களை கொண்டு வருகிறார்கள். நடந்தது எழுபதாவது ஆண்டு. அவர்கள் எடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு, ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள் கொண்டு வந்து என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த யூதர்கள், இஸ்ரேல் அரசாங்கம் அந்த பழங்களை, அந்த பேரீச்சம் பழங்களை விதைக்கு போடுகிறார்கள், முளைக்க போடுகிறார்கள். ஏதாவது முளைக்குமா என்று. அதிலே ஒரு பழம், ஒரு பேரீச்சம் பழம் முளைத்து விட்டது. ஒரு பெரிய பொக்கிஷம் போல பாதுகாத்திருக்கிறார்கள். முளைத்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு பிறகு கூட ஒரு பேரீச்சம் பழத்தினுடைய விதையில் உயிர் இருக்கிறதே. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள் அன்பார்ந்தவர்களே, அந்த காட்டிலே பயங்கரமான அந்த யூதய பாலைவனத்திலே எக்கச்சக்கமான சூடு, மழை. ஆனால் ஒரு பேரீச்சம் பழத்தில் உயிர் இருக்கிறது. அதை விதைக்கு போட்டார்கள், வளர்ந்து விட்டது. பொக்கிஷமாக இன்றைக்கு பாதுகாத்துக் கொண்டு வருகிறார்கள். அந்த மரத்திற்கு, அந்த பேரீச்சம் பழத்திற்கு அவர்கள் இட்ட, அந்த பேரீச்சம் மரத்திற்கு இட்ட பெயர் என்ன தெரியுமா? நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மெத்துசேலா. மெத்துசேலா என்பவர் விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டில் வரக்கூடிய ஒரு நபர். அவர்தான் உலகத்திலே அதிகமான ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தவர். தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு போல அந்த ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தவர். நோவாவை காட்டிலும் அதிகமாக உயிர் வாழ்ந்தவர். எனவே அந்த செடிக்கு பெயர் மெத்துசேலா. இன்றைக்கும் அந்த இஸ்ரேல் நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நல்ல ஒரு விதை ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களுக்கு பிறகு முளைத்திருக்கிறது என்றால் விதைகளுக்கு வருடங்கள் முக்கியமல்ல, காலங்கள் முக்கியமல்ல, விதைகள் என்றால் கண்டிப்பாக போட்டால் முளைக்கும், வளரும். ஆனால் விதை நல்ல விதையாக இருக்க வேண்டும். அதுதான் பிரச்சனை. எனவே இன்றைக்கு நான்கு கருத்துக்களை முக்கியமாக உங்களிடம் சொல்லிவிட்டு விடைபெறுகின்றேன். ஒன்றாவதாக, நாம் எல்லாரும் முளைக்க பிறந்தவர்கள். நாம் போடுகின்ற இந்த இயற்கை விதையும் முளைக்க பிறந்ததுதான். அப்படி என்றால் விதைகள் முளைக்க வேண்டும் என்றால் முதலில் விதைகள் மடிய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் வாசிக்க கேட்டோம், கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தராது, மடிந்தால் தான். அதுதான் வித்தியாசமான ஒன்றாக இருக்கிறது. நமக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் மடிந்தால் உயிர் இல்லை, வாழ்வு இல்லை. ஆனால் விவிலிய இறையியல் படி, விவிலியப்படி, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து படி மடிந்தால் தான் வாழ்வு இருக்கிறது. சாக வேண்டும். ஒரு விதை அழுக வேண்டும், சாக வேண்டும், பிளக்க வேண்டும், தன்னை கொல்ல வேண்டும், இந்த உலகத்தில் மடிய வேண்டும். எனவே விதை மடிந்தால் தான் இந்த உலகத்தில் முளை பிறக்க முடியும், வாழ்வு பிறக்க முடியும். எனவே என் அன்பார்ந்த மக்களே, நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த ஒரு பாடத்தை தற்கால சூழ்நிலையில் சொல்லிக் கொடுப்போம். நாம் எல்லாம் வாழ பிறந்தவர்கள், ஆனால் வாழ்வதற்கு முன்பாக கஷ்டப்பட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு விதையை எடுத்துக் கொள்ளுங்கள். வாழ பிறந்ததுதான் விதை. ஆனால் வாழ்வதற்கு முன்பாக பஞ்சு மெத்தையில் விதைகள் இருந்ததென்றால் பலன் இல்லை. பத்திரமாக காட்சி பொருளாக வைத்து விட்டோம் என்றால் அந்த விதையினால் பலன் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்கள் முளைக்கவில்லை, ஏனென்றால் பூமிக்குள் போடவில்லை. எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு முதல் தரமாக ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்போம். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால், முன்னேற வேண்டும் என்றால், வளர வேண்டும் என்றால் முதலில் அவர்கள் தங்களை அழிக்க வேண்டும். சாக வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. தங்களை உடைக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், கடினப்பட வேண்டும். என்றெல்லாம் இந்த இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டெல்லாம் இருபத்தி ரெண்டாவது இருபத்தி ரெண்டாவது நூற்றாண்டு என்றெல்லாம் பயங்கரமான ஒரு பேச்சு இருக்கிறது. நம்முடைய பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் சொல்லுகிறார்கள். என்ன தெரியுமா? ஒரு பெற்றோர் தங்களுடைய பக்கத்து வீட்டு பெற்றோரிடம் சொல்லிக் கொள்வார்கள், நம்ம கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்று. அதுதான் இன்றைய உலகத்தில் நவீன கெட்ட வார்த்தையில் சேர்க்கப்பட வேண்டியது. யார் சொன்னா நம்ம கஷ்டம் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது என்று? யார் சொன்னது? திருவள்ளுவர் சொன்னாரா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னாரா? நாம் கொண்டாடுகின்ற புனித அந்தோனியார் சொன்னாரா? அதுதான் பிரச்சனை. ஒரு விதை முளைக்க வேண்டும் என்று நீங்கள் நோட்டீஸில் போட்டிருக்கிறீர்கள். அப்படி என்றால் அந்த விதை கஷ்டப்படாமல் இருந்தது என்றால் முளை எங்கிருந்து வரும்? புதிய வாழ்க்கை எங்கிருந்து வரும்? நான் சொல்றது புரிகிறதா உங்கள் எல்லாருக்கும்? எனவே புதிய வாழ்வு நமது குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வாழ்க்கையினுடைய அணுகுமுறைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அழுத்தங்கள், உங்களுடைய முன்னுரையிலே கூட நீங்கள் இன்றைக்கு வாசித்தீர்கள், அழுத்தங்கள் தெரிய வேண்டும் அன்பார்ந்தவர்களே. எனவே இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளுக்கு முதன் முதலாக சொல்லிக் கொடுங்கள். என்ன சொல்லிக் கொடுங்கள்? வாழ்க்கையிலே கஷ்டப்பட வேண்டும், கடினப்பட வேண்டும். பெற்றோர்களாகி நீங்கள் செல்லத்தில் வளர்க்கிறீர்கள். செல்லத்தில் வளர்க்கக்கூடிய ஒரு பகுதி தான் என்ன? எங்க பிள்ளைங்களை நாங்கள் கஷ்டப்படாம வளர்க்கின்றோம். எல்லாருக்கும் நோபல் பரிசு கிடைக்கின்றது, வேர்ல்டு கப் உங்களுக்கு தான் கிடைக்க வேண்டும். இப்படி சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு தான் முதன் முதலாக லோ நோபல் பரிசு கொடுக்க வேண்டும். சீ, நான் சொன்னேன் அல்லவா, அப்படி செய்யாதீர்கள், அப்படி சொல்லாதீர்கள், கொஞ்சம் கஷ்டப்பட விடுங்கள், கடினப்பட விடுங்கள், கொஞ்சம் உடைப்பட விடுங்கள், வாழ்க்கையினுடைய அழுத்தங்களை அவன் அனுபவிக்க விடுங்கள். அப்படி செய்தால் தான் அவன் ஒரு விதையாக முளைத்து ஒரு செடியாக வளர முடியும். நீங்கள் எப்பொழுதும் அவனோடு பயணிக்க முடியாது அன்பார்ந்தவர்களே. எனவே காற்று பச காற்றுப்படாத ஒரு பொக்கிஷம் போல குழந்தைகளை வளர்க்காதீர்கள். அந்த குழந்தைகளுக்கு நீங்கள் கேடு விளைவிக்கின்றீர்கள். எனவே முதலாவதாக நம்முடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையினுடைய அழுத்தங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுங்கள், பார்க்க விடுங்கள், அனுமதிக்க விடுங்கள். அவர்களும் கொஞ்சம் கஷ்டப்படட்டும். இது இல்லை என்றால் இன்றைக்கு என்ன பிரச்சனை என்றால், இன்றைக்கு சமூக வல்லுநர்கள் சொல்கிறார்கள், இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன குற்றங்கள் எதற்காக என்றால் யாரும் கஷ்டப்பட விரும்புவதில்லை. எனவே ஈஸியாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எனவே குறுக்கு வழிகளில் எப்படியாவது வாழ வேண்டும் என்று, இதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. கஷ்டப்படாமல் வாழ வேண்டும். எனவே கஷ்டப்படாமல் எப்படி வாழ்வது? குறுக்கு வழியில் வாழ்வது, இல்லை என்றால் குற்றங்கள் செய்து வாழ்வது, இல்லை என்றால் கொலைகள் செய்வது வாழ்வது, களவு செய்து வாழ்வது. ஏனென்றால் கஷ்டப்பட விருப்பம் இல்லை. எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இருபத்தி இரண்டாம் நூற்றாண்டு எக்கச்சக்கமான குற்றங்கள் அதிகமாக காரணம் காவதற்கு காரணமே நம்முடைய இளைய தலைமுறையினர்கள் கஷ்டப்பட விரும்புவதில்லை. கஷ்டப்படாமல் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய வீட்டிலும் சரி, ஊரிலும் சரி, நாட்டிலும் சரி குற்றங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும். இது முதல் கருத்து. இரண்டாவதாக எடுத்துக்கொள்ளுங்கள், இஸ்ரேல் நாட்டிலே ஒருவர், ஒரு மனிதர் ஒரு மரத்தை நட்டு கொண்டிருந்தார். ஒரு ஒரு மரத்தை நட்டு கொண்டிருந்தார். அவருக்கு எண்பது வயது. பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டார், மடையா, நீ எண்பது வயது, உனக்கு இந்த மரத்தை நட்டு கொண்டிருக்கிறாயே, என்ன பலன் என்று. காரணம், அந்த மரம் வளர்ந்து பலன் கொடுக்க வேண்டும் என்றால் இன்னும் எழுபது வருடம் ஆகுமாம். அப்படி என்றால் அவருக்கு எண்பது வயது, அவர் நடுகின்ற இந்த மரம் வளர்ந்து பயன் கொடுக்க வேண்டும் என்றால் இன்னும் எழுபது வருடமா. எனவே பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறார், உனக்கு மண்டையில் மூளை இருக்கிற, எதற்காக வளர் விதைக்கிறாய் என்று. அவர் சொன்னார், அழகாக சொன்னார், என்னுடைய முன்னோர்கள் இது போன்று ஒரு மரத்தை நட்டு வைத்தார்கள், அந்த பலனை நான் அனுபவிக்கின்றேன். நான் இன்றைக்கு ஒரு மரத்தை நட்டு வைத்தேன் என்றால் எனக்கு பின் வருகின்ற வழிமுறையினர் என்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உன்னுடைய குழந்தைகளாக இருக்கலாம், இவையெல்லாம் சேர்ந்துதான் நம்முடைய குழந்தைகள். எனவே நம்முடைய குழந்தைகள் கண்டிப்பாக பலன் பெறும். எனவே ஒரு விதை இன்றைக்கு பூமியிலே முளைக்கப்படுகிறது என்றால் அது யாருக்காக? விதைக்கக்கூடியவனுக்காக மட்டுமல்ல அன்பார்ந்தவர்களை, பிறருக்காக. எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்குமே அதர் சென்டர்ட்னஸ் ஆஃப் லைஃப், வாழ்க்கையினுடைய பிறர் வாழ்வு தன்மைகளை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இல்லை என்றால் அந்த குழந்தைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த தன்னல உணர்வுகள் தான் அதிகமாக வளர்வார்கள். நான், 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 நாங்கள், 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 நாம், நாம், நாம். எனவே அந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கையினுடைய பிறர் வாழ்வு தன்மைகளை சொல்லிக் கொடுக்காத பொழுது, இந்த கதை ஒரு நாளும் நீங்கள் மறக்கக்கூடாது. எண்பது வயது முதியவர் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு மரத்தை நட்டு வைத்தார் என்றால் எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு யாராவது ஒருவர் அந்த மரத்தில் இருந்து பலன் பெறுவார். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையினுடைய அந்த அர்த்தம் முழுமை இங்கே அடங்கி இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. அதனை நீங்கள் கற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் நம்முடைய குழந்தைகளுக்கும். மூன்றாவதாக, எந்த ஒரு விதையை நீங்கள் விதைத்தாலும் சரி, அங்கு பொறுமை தேவை இருக்கிறது, காலம் தேவை. முதைத்து விளைத்து இன்றைக்கு காலையில் முளைக்கின்றீர்கள், முளைய வைக்கிறீர்கள், நாளைக்கு காலையிலே பலன் கொடுக்கும் என்று தயவு செய்து நினைத்து பார்க்க முடியாது. ஒரு விவசாயி தன்னுடைய வயலிலே விதைத்து விட்டு எவ்வளவு ப்ராசஸ் அங்கு அடங்கி இருக்கிறது, எவ்வளவு வேலைகள் செய்கிறான். முன்னொரு காலத்திலே நாம் எல்லாம் சிறு பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு வேளை அந்த அறிவியல் முன்னேற்றத்தின் காரணமாக ஒவ்வொரு நெல் விதையும் மூன்று மாதம், ஆனால் மூன்று மாதம் காத்திருக்க வேண்டும். எனவே ஒவ்வொரு விதையும் வளர வேண்டும், பலன் கொடுக்க வேண்டும் என்றால் அங்கே ஒரு காத்திருப்பு என்பது இருக்கிறது. இது நிச்சயமாக வேண்டும். எனவே நம்முடைய இந்த உலகமானது எப்படிப்பட்ட உலகமாக இருக்கிறது என்றால் அவசர உலகமாக இருக்கிறது. எல்லாமே அவசரம். நம்முடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சோறும் ஒரு மஞ்சள் தண்ணியும், இல்லை என்றால் சோறும் வேற ஒரு மீன் குழம்பும் கொடுத்து விட்டார். ஒரு ஒரு பிளேட்ல சோறும் மீன் குழம்பு, இன்னொரு பிளேட்ல ஃபாஸ்ட் ஃபுட்டு கொடுங்க, எதை எடுப்பாங்க? ஃபாஸ்ட் ஃபுட் தான் எடுப்பாங்க. ஏன்? நாம் எல்லாருமே அவசர கதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண்களை எடுத்துக்கொண்டோம் என்றால் வேலை இல்லை என்று, நேரம் இல்லை என்று சொல்வார்கள். எல்லாருக்கும் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்பாக இருந்த இருபத்தி நாலு மணி நேரம் தான் இப்பவும் இருக்கிறது. இது ஐம்பது மணிக்கு முன்பாக இருபத்தைந்து மணி நேரம் ஒரு நாளைக்கு. இப்பொழுது மட்டும் அந்த நாளுடைய நேரத்தை குறைத்து விட்டார்கள் என்பதல்ல. ஒரு நூறு வருடத்திற்கு முன்பாகவும் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருந்தது. இப்பொழுது எத்தனை மணி நேரம் இருக்கிறது? இருபத்தி நாலு மணி நேரம் தான். நேரம் இல்லை, நேரம் இல்லை எனக்கு. ஆனால் அத்தனைக்கும் அத்தனைக்கும் நம்முடைய முன்னோர்கள் எல்லாவற்றையும் கை வைத்து செய்தார்கள். இன்றைக்கு கை வைத்து தான் செய்கிறார்கள், ஆனால் ஒரு விரலை வைத்து செய்கிறார்கள், அவ்வளவுதான். எல்லாமே ஒரு விரல், எல்லாமே ஒரு விரல். Chuck chuck chuck, washing machine ஒரு விரல், கிரைண்டர் மிக்சி ஒரு விரல், அத்தோடு வேலை. ஆனால் நாம் என்ன சொல்கின்றோம்? எங்களுக்கு நேரம் இல்லை, எல்லாமே அவசரம் அவசரம். ரோட்டுக்கு போங்கள் நீங்கள், எத்தனை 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 விபத்துக்கள், எல்லாமே அவசர கதி. இந்திய நாட்டை பற்றி சொல்லுகின்ற பொழுது வெளிநாட்டுக்காரர்கள் இந்திய நாட்டிலே நாம் வாகனம் அந்த ஓட்டுகின்ற விதத்தை, அது பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், வாகனம் ஓட்டுகின்ற விதத்தை பார்த்தே அவர்கள் நம்மை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் நக்கலாக பேசுவார்கள். என்ன சொல்வார்கள் என்றால், இந்தியாவில் பார்த்து விட்டோம் என்றால் எல்லாரும் வாகனத்தில் ரோட்டில் ரொம்ப ஸ்பீடாக ரொம்ப வேகமாக சொல்கிறார்கள், செல்லுகிறார்கள். ஆனால் யாரும் குறிப்பிட்ட நேரத்திற்கு சென்று சேருவதில்லை. Everybody is on speedy vehicle. எல்லாரும் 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 நேரத்தோட போறாங்க. But no one is punctual. இதுதான் இந்திய நாட்டை பற்றி. நீங்க எல்லாரும் என்னன்னா அவசர கதி, அவசர கதி. என்ன செய்கிறோம், எங்கு போகிறோம், எங்கு வருகிறோம்? நம்முடைய குழந்தைகளுக்கும் இதே ஒரு கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவசரம் அவசரம், அவசியம் என்பதை மறந்துவிட்டு வெறும் அவசரம் என்பதை மட்டும். உண்மையான ஒரு விதை முளைக்க வேண்டும் என்றால் அங்கு அவசரம் கிடையாது, காத்திருப்பு என்பது வேண்டும்.
ஒவ்வொரு இயற்கையுமே காத்திருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு குழந்தையினுடைய பிரசவம் ஒன்பது மாதங்கள் முடிந்து பத்தாவது மாதம் காத்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அங்கு அவசரம் என்பதற்கு இடமே இல்லை. ஒவ்வொரு செடிக்கும் அங்கே காத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு விதையுமே இந்த உலகத்தில் நமக்கு என்ன உணர்த்துகிறது என்றால், அவசரங்கள் இல்லை, காத்திருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும். அந்த பொறுமை நமக்கு எக்கச்சக்கமான மனப்பாடங்களையும் தத்துவங்களையும் சிந்தனைகளையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த பொறுமையினுடைய தன்மை என்னவென்றால், வாழ்க்கையில எதை எடுத்தாலும் கொஞ்சம் அமைதியாக நிதானமாக செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு சிந்தனையை நமக்கு கற்றுக் கொடுப்பதுதான் இந்த விதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மூன்றாவது பாடம். அடுத்த பாடம் என்னவென்றால், நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், எதை விதைக்கிறீர்களோ அதுதான் நமக்கு கனியாக கிடைக்கும். ஒரு வேப்ப விதையை விதைத்து விட்டு மாங்காய் கனிக்காக எதிர்பார்க்க முடியாது. மாங்காயை விதைத்து விட்டு பப்பாளிக்காக எதிர்பார்க்க முடியாது. எதை விதைக்கின்றீர்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய உள்ளத்திலே ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் ஒவ்வொரு பெற்றோரும் அந்த குழந்தைகளுடைய சிறு பிராயத்திலேயே நல்ல விதைகளை தூவுங்கள். அன்பார்ந்தவர்களே, நல்ல விதைகளை இந்த சிறு பிராயத்திலே நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை என்றால், நல்ல பண்புகளை கொடுக்கவில்லை என்றால், நல்ல ஒழுக்க நெறிகளை கொடுக்கவில்லை என்றால், இந்த குழந்தைகள் வளர்ந்த பிறகு திடீரென்று வேறு வராது, வராது, நிச்சயமாக வராது. ஏனென்றால் நீங்கள் வேப்ப மரத்தை வளர்த்தீர்கள் என்றால் அங்கே மாங்கனி வராது. எதை விதைக்கிறீர்களோ அதுதான் வரும். இயற்கை அப்படி இருக்கிறதுனால் நாம் மட்டும் என வித்தியாசமானவர்களா? நம்முடைய யூத பெற்றோர்களை, யூத குடும்பங்களை எடுத்துக்கொள்வோம். சுமார் ஒரு பிறந்ததிலிருந்து ஏழு வயது வரைக்கும் ஒரு யூத குழந்தைக்கு ஒரு யூத குழந்தைக்கு யார் பொறுப்பு? அம்மாதான் அந்த யூத குழந்தையினுடைய ஆசிரியர். மறைக்கல்வி ஆசிரியர் மட்டுமல்ல, வாழ்க்கையினுடைய அடிப்படை ஆசிரியர் யார் என்றால் அம்மா. எனவே நான் அடிக்கடி நினைப்பேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையிலே கண்டிப்பாக அன்னை மரியாள் எவ்வளவு விதமாக வேலை செய்திருப்பார் என்று. இயேசு தன்னுடைய அந்த முப்பத்தி மூன்று வருட வாழ்க்கையிலே இந்த நற்செய்தி எடுத்துக்கொள்கின்ற பொழுது எவ்வளவு அழகாக பேசியிருக்கிறார், செயல்பட்டிருக்கிறார். அந்த ஒவ்வொரு வார்த்தையுமே வித்தியாசமாக இருக்கிற என்றால் அந்த அம்மாவினுடைய அந்த வாழ்வினுடைய தாக்கம் அங்கு இருக்கிறது. விதைத்திருக்கிறாள். அன்பார்ந்தவர்களே, அருமையான விதைகளை அந்த இயேசு என்கின்ற உள்ளத்திலே நிலத்திலே போட்டிருக்கிறாள். எனவேதான் இன்றைக்கு இரண்டாயிரம் வருடங்களாக கிறிஸ்து, கிறிஸ்தவம், இயேசு என்பது உலகத்தினுடைய ஒரு தலை சிறந்த சமயமாக, சிந்தனையாக, தத்துவமாக இருந்து நம்மை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அன்னை மரியாள் தவறி இருப்பாளே என்றால் இன்று நமக்கு ஒரு இயேசு கிடைத்திருக்க மாட்டார் என்பார். எனவேதான் சொல்கிறேன், ஒவ்வொரு குழந்தைக்கும் நீங்கள் நல்ல விதைகளை அந்த குழந்தை பருவத்திலேயே விதைத்து வாருங்கள். இல்லை என்றால் இழப்பு யாருக்கு? உலகத்திற்கு அல்ல, அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தையினுடைய இழப்பு உங்கள் ஒவ்வொருவருக்கும் இழப்பாக இருக்கிறது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். கடைசியாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நம்முடைய கலாச்சார சந்தை சற்று வித்தியாசமானதாக இருக்கலாம். இந்த கடைசி கருத்து, நம்முடைய கலாச்சார சந்தையில் ஏராளமான விதைகள் வருகின்றன, ஏராளமான விஷயங்கள் வருகின்றன.
எல்லா விஷயங்களையும் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் எல்லாவற்றையும் எங்களுக்கு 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 என்று வாரிக்கொள்கிறார்கள். இது ஒரு புதிய நோயாக நமது நமது இந்த உலக சந்தையில், சந்தை என்றால் பொருளாதார சந்தை என்று சொல்லவில்லை, நம்முடைய சமூக கலாச்சார பழக்க வழக்கங்களில் ஒரு புதிய நோயாக இருக்கிறது. ஒரு சின்ன ஒரு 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 நிமிட ஒரு பெண் ஒருவர் காஃபி வாங்க போனால், ஒன்று இடங்களில் நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களும் அதனை கேட்கலாம். காஃபி வாங்க போனார். காஃபி வாங்க போன பெண் கடையிலே பார்த்தார், கயிறு தள்ளுபடியில் விற்கிறது, கயிறு தள்ளுபடியில் விற்கிறது. இவர் வாங்க விரும்பியதோ காஃபி, ஆனா கடையில் பார்த்தால் கயிறு தள்ளுபடியில் விற்கிறது. ஆஹா, தள்ளுபடியில் விற்கிறது என்று சொல்லிக்கொண்டு காஃபி வாங்கவில்லை, மாறாக எதை வாங்கி கொண்டு வந்தார்? கயிறை வாங்கி கொண்டு வந்தார். நான் காஃபி வாங்க போனேன், ஒரு கயிறு வாங்கி வந்தேன். ஏனென்றால் என்ன பிரச்சனை, என்ன இது? அவசியம் என்பது அல்ல, தள்ளுபடி என்பதுதான். நம்முடைய ஒவ்வொரு வீடுகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற பொழுது தள்ளுபடியிலே வெளியே தள்ளுபடி செய்ய வேண்டிய எக்கச்சக்கமான பொருட்கள் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கின்றன. அது பொருட்கள் என்கின்ற விதத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டிய, ஆனால் குழந்தைகளுடைய உள்ளத்திலே விதைக்க வேண்டிய நல்ல நல்ல கருத்துக்கள் என்ற விதத்திலே தள்ளுபடி செய்ய வேண்டிய எக்கச்சக்கமான கருத்துக்கள் நம்முடைய குழந்தைகளுடைய உள்ளத்தில், நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்கின்றன. ஒன்று ரெண்டு எடுத்துக்காட்டுகளை மட்டும் சொல்லுகின்றேன். காஃபி வாங்க போன இடத்தில் கயிறு தள்ளுபடி. அதே மாதிரி நாம் வாழுகின்ற இந்த கலாச்சார சூழலில் எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து விழுகின்றன விழுகின்றன விழுகின்றன. எப்படிப்பட்ட விஷயங்கள்? புதிய சந்தை, புதிய கலாச்சாரத்தில் பயங்கரமான நடனங்கள் எல்லாம் வருகின்றன. கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டும் வருகின்ற சந்தையில் வருகின்ற இந்த கலாச்சார சந்தையில் வருகின்ற எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். செண்டை மேளமா நாம் தான் எடுத்துக்கொள்வோம். முதன் முதலாக ஏன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கலாச்சார சந்தை எல்லாம் வருகிறது, எல்லாம் வருகிறது, எதெல்லாமோ வீசுகிறார்கள். ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய விதைகள் நல்ல விதைகளை என்று பார்த்து எடுங்கள் அன்பார்ந்தவர்களே. கலாச்சார சந்தையில் ஏராளமான விதைகள் வருகின்ற பொழுது எல்லாவற்றையும் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற கட்டாயம் இல்லை. நம்முடைய சகோதர சபையமான சிஎஸ்சி சகோதரர் இருக்கிறார்கள், அவர்கள் மத்தியிலே ஏன் இல்லை? நமது மத்தியிலே மட்டும் ஏன் இது அதிகமாக இருக்கிறது? இன்றைக்கெல்லாம் தேர்பவனி சந்தோஷம் நீங்கள் சரி, ஆனால் தேர்பவனியிலும் ஒரு நவீனத்தை நாம் இப்பொழுது கொண்டு வருகிறோம். ஒரு இடத்துல தேர்பவனியை எடுத்துக்கொள்ள போகின்ற பொழுது அங்கு அங்கு ஒரு யூடியூப்ல தான் கேட்டு எனக்கு சிரிப்பாக இருந்தது, அழுகையாக இருந்தது, பரிதாபமாக இருந்தது. ஆட்டமா தேரோட்டமா தேர்பவனிலே பாடுகின்றார். என்ன கேட்டால் நவீனமாக இருக்கிறோமா? நவீனம், இதுதான் நவீனம். என்ன நடக்கிறது நம்ம கத்தோலிக்க திருச்சபையில்? என்ன நடக்கிறது? இன்னொரு இடத்துல அங்கே தேர்ப்பவனி இருக்கிறது, அங்கே பாருங்க.
பாரு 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 தேருக்குள்ள யாரு, நம்ம புனித அந்தோணி யாரு, பாரு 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 தேருக்குள்ள யாரு, நம்ம அந்தோணி யாரு. என்ன நடக்கிறது இங்கே? நாம் எங்கே போய்கொண்டு இருக்கிறோம் அன்புக்குரியவர்களே? கலாச்சார சந்தையில் பல விதைகள் வந்து தூவலாம், விழலாம். எல்லா விதைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற கண்டிப்பு இல்லை. பார்த்து சிந்தித்து யோசித்து அறிந்து முடிவெடுங்கள். ஏனென்றால் பங்கு தந்தையர்கள் சொன்னால் நீங்கள் யாரும் கேட்பதும் இல்லை, யாரும் கேட்க மாட்டீங்க. யாராவது ஒரு பங்கு தந்தை சொன்னாருன்னு சொன்னா அவரு சரியில்லை. அவங்களும் என்ன செய்யறாங்க, சரி நமக்கு என்ன என்றால் செய்துட்டு போங்கடா அப்படின்னு அவங்களும் அமைதி ஆயிடுறாங்க. அடுத்தது இப்பொழுது ஒரு நவீனம் வந்திருக்கிறது. எப்படி என்றால் அந்த தேருக்கு முன்பாக எல்லாம் என்னது ஜெர்சியா, என்னது அது, அந்த ஒரு இது இது ஒரு டிஷர்ட்டா அதெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி அது ஒரு ஆட்டம். இது என்ன எங்கிருந்து வந்தது என்று ஒரு ஐம்பது முப்பது நாற்பது பத்து இருபது வருடங்களுக்கு முன்பாக யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். இதெல்லாம் இல்லை. அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சி இல்லையா, கொண்டாட்டங்கள் இல்லையா? அது அதுவும் ஒரு கொண்டாட்டம் தான், அதுவும் ஒரு தேரோட்டம் தான். இதுல என்ன பிரச்சனை என்றால் நம்முடைய கலாச்சார சந்தையில் எதெல்லாமோ வந்து விழுகிறது, எக்கச்சக்கமா எதெல்லாமோ வந்து விழுகிறது, குப்பைகள் ஏராளம் வருகிறது. எல்லா குப்பைகளையும் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தான் மடியில் போட்டுக்கொள்ள வேண்டுமா? நாம் எங்கு போய்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் எனக்கு சிந்தனையாக இருக்கிறது, பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். இது உங்க நம்முடைய இந்த எல்லா பங்குகளையும் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டு அதான் சொன்னல, பாரு பாரு யாரு தேருக்குள்ள பாரு நம்ம அந்தோணி யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் உங்க ஒன்றரை நாள்ல தேர் நடக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன என்ன நடக்க போகுது எனக்கு தெரியாது. நான் அதற்காக சொல்லவில்லை. பொதுவாகவே பொதுவாகவே இது நம்முடைய கலாச்சார சந்தையில் வந்து கொண்டிருக்கிறது. எனவே வருகின்ற எல்லாவற்றையும் நாம் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற கண்டிப்பு இல்லை என்பான். யோசித்து நாமெல்லாம் அப்படி இருக்கக்கூடிய இந்த உலகத்திலே இந்த உலகத்திலே அறிவிலும் சிந்தனையிலும் வளமையான ஒரு சமயம் உண்டு என்றால் கத்தோலிக்க கிறிஸ்தவ சமயம் இந்த உலக அளவிலே எடுத்துக்கொள்கின்ற பொழுது. ஆனால் என்று அது போகின்ற பாதை ரொம்ப மனவேதனைக்குரிய ஒரு பாதையாக இருக்கிறது. ஏனென்றால் எங்கள் எல்லாமே பார்க்கின்ற பொழுது இப்படித்தான் ஆகிவிட்டதோ என்று சொல்ல வேண்டிய அளவுக்குத்தான் இன்றைய அந்த கலாச்சார ரீதியிலே நாம் பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விதமாக இருக்கிறது. எனவே ஆட்டமா தேரோட்டமா கேட்டா தேரோட்டம்ல, அதனால இந்த பாட்டு அப்படின்னு எப்படி இதனை நியாயப்படுத்துவது எதுவுமே புரியவில்லை. நாம் ஏதாவது சொல்லி நியாயப்படுத்தலாம், ஆனால் எப்படி நியாயப்படுத்துவது என்பதுதான். எனவே கலாச்சார சந்தையிலே விழுகின்ற விழுகின்ற அந்த விதைகளை எல்லாம் நாம் எடுத்துக்கொண்டு பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு விதைக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது சரியல்ல. சிந்தியுங்கள் அன்பார்ந்தவர்களே. எனவே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்கிறீர்கள் என்றால் நல்ல விதைகளை தூவுங்கள். அந்த விதைகள் முளைக்க வேண்டும். நல்ல விதைகள் தான் நல்ல கனிகளை தரும். அந்த விதைகள் முளைப்பதற்கு நம்முடைய குழந்தைகள் கஷ்டப்பட வேண்டும், அடிய வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சொன்னார். எனவே நம்முடைய குழந்தைகள் கஷ்டப்பட வேண்டும், வாழ்க்கையின் அழுத்தங்களை உணர்ந்து கொள்ள வேண்டும், குறுக்கு வழியில் போகக்கூடாது. எந்த ஒரு விதையும் குறுக்கு வழியில் வளர்வது இல்லை, அது விதையாக இருக்க முடியாது. விதை என்றால் நேர்வழிதான்.
நம்முடைய இயற்கைக்கு குறுக்கு வழியில் வளர தெரியாது அன்பார்ந்தவர்களே. ஆனால் மனிதர்களாகிய நமக்குத்தான் குறுக்கு வழியிலே வளர தெரியும், வாழ தெரிகிறது. எனவே சிந்தியுங்கள். நம்முடைய புனித அந்தோனியாரெல்லாம் மகா பெரிய மனிதர், மகா பெரிய மனிதர். அவருடைய வாழ்க்கையிலே குறுக்கு வழி என்பது நிச்சயமாக கிடையாது. பத்து மாதத்திற்குள்ளே புனிதர்கள் ஆக்கியிருக்கிறார்கள். ஒரு சில புனிதர்களுக்கு இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. பத்து மாதத்திற்குள்ளாக புனித பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். எதற்காக? வாழுகின்ற ஒரு வாழுகின்ற பொழுதே புனிதராக இருக்கிறார். எதற்காக? எனவே யோசியுங்கள், சிந்தியுங்கள். நல்ல விதை நம்முடைய குழந்தைகளின் உள்ளத்திலே விதையுங்கள், தூவுங்கள், தூவுங்கள். இன்றிலிருந்து ஆரம்பிக்கட்டும். அந்த விதையின் கனியை நம்முடைய குழந்தைகள் அனுபவிப்பார்கள். அதை பார்க்கின்ற உங்களுக்கும் நீங்களே விண்ணகம் சென்ற பிறகு அந்த நட்சத்திர கூட்டங்களோடு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், சிரிப்பீர்கள். எதற்காக? என்னுடைய குழந்தைகளை நான் வளர்த்திருக்கிறேன், நல்ல விதைகளை கொடுத்திருக்கிறேன் என்று முளைத்து அவர்களும் அந்த கனியை பெற்றுக்கொள்வார்கள், அந்த கனியை பிறருக்கும் கொடுக்கிறார்கள். சந்தோஷமாக இருங்கள். ஆண்டவர் நம்முடைய புனிதர் வழியாக நம்மை என்றும் பாதுகாத்து வழி நடத்தட்டும். ஆமேன்.